Game changer luck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. ஜோதிடத்தில் ஒவ்வொரு பாவகத்துக்கும் உள்ள இம்பார்ட்டன்ஸ் என்னென்ன, ஒவ்வொரு பாவகத்தின் மூலயமாக ஜாதகர் அடையக்கூடிய கொடுப்பினைகள்லாம் என்னென்ன, அந்த குறிப்பிட்ட தசா காலம் வரும்பொழுது ஜாதகருக்கு எந்த மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும், அதை எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களை பத்தி நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகம். ஜோதிடத்தில் நான்காம் பாவகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாவகம். அதாவது இந்த மனுஷன் உலகத்துல உயிர் வாழணும்னா அடிப்படை தேவைகளா இருக்கக்கூடியது அந்த மனிதன் இந்த பூமிக்கு வர காரணமா இருந்த தாய். அப்ப தாயார் ஸ்தானமாக வரக்கூடியது இந்த நான்காம் பாவகம். அடுத்து பார்க்கும் பொழுது அவன் அடையக்கூடிய சொத்து சுகங்கள், வீடு மனை வாசல், கல்வி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகம் தான். ஸோ நிறைய இந்த மாதிரியான சிறப்புகளை கொண்ட அந்த நான்காம் பாவகத்துல நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நான்காம் பாவகம். இந்த நான்காம் பாவகம் அப்படின்றது ஒரு சுகஸ்தானம். இந்த மனிதன் அடையக்கூடிய சுகங்கள், அதாவது இந்த 12 பாவகத்தின் மூலமாக அவனுக்கு ஏற்படக்கூடிய சுகங்களை சொல்லக்கூடிய பாவகம் தான் நான்காம் பாவகம். நான்காம் பாவகம் நல்லா இருக்கும் பொழுது அவங்களோட நல்ல தாயார் அமைகிறாங்க. அந்த தாயாருடைய இணக்கமான ஒரு சூழ்நிலை அவன் ஜாதகருக்கு ஏற்படுகின்றது. தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் ஜாதகருக்கு நடைபெறுகின்றது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் பாவத்தோடைய ஸ்பெஷல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் இடம் அப்படின்றது ஒரு மனிதனுடைய மனை அமைப்புகளை சொல்லக்கூடியது. மனைனா என்னது? வீடு அமைப்புகள். அந்த மனிதனுக்கு வீடுன்றது அமையுமா, இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் அமையுமா, அந்த வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த நான்காம் பாவகம் தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கும் பொழுது அந்த மனிதனுடைய முக்கியமான விஷயமா சொல்லப்படக்கூடிய கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்கள், வித்தை சார்ந்த விஷயங்கள். ஓரளவுக்கு அதாவது வந்து நீங்க ஒரு 10th வரைக்கும் 11th 12th வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவகம் வேலை செய்யும். அதுக்கப்புறம் ஒரு டிகிரி வாங்கணும் அப்படின்னா இந்த நாலாம் பாவகம் வலிமையாக இருக்கும்பொழுது மட்டும்தான் அவரால் வந்து அந்த ஒரு டிகிரி லெவலுக்கு, அதாவது ஹையர் எஜுகேஷன் லெவலுக்கு போக முடியும். இதை சொல்லக்கூடிய பாவகமாக வரக்கூடியது இந்த நாலாம் பாவகம் தான். அவன் கற்கக்கூடிய அத்தனை வித்தைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவகம் தான். அப்போ இந்த எஜுகேஷனு, வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த மனிதனுடைய சொத்து சேர்க்கைகள், அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் பாவத்துக்குள்ளதான் அடக்கமாயிடும். ஓகேங்களா? இந்த நான்காம் பாவகத்திற்கு காரகமாக வரக்கூடிய கிரகங்கள் பார்க்கும்பொழுது சந்திரனும் சுக்கிரனும். அப்போ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீர் கிரகங்கள். அப்போ அந்த மனிதனுடைய வீட்டில் நீரினுடைய அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும், அவனை சுற்றி இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அமைப்புகள்லாம் இருக்கிறானா. நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது அவன் வீட்டில் இருக்கக்கூடிய கிணறுன்ற அமைப்பு வந்து அவனுக்கு இருக்குதா, அவங்க வீட்டில் அது இருக்குமா, அந்த மாதிரியான ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் தான். இந்த நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய முக்கிய ஆதாரமா வரைய இருக்கக்கூடிய சொத்துக்களை சொல்லக்கூடியது. அப்போ சொத்துக்கள்லாம் நேரடி சொத்துக்கள் மட்டும் கிடையாது, மறைமுகமா வச்சிருக்கக்கூடிய சொத்துக்களும் சொல்லக்கூடியது இந்த நான்காம் பாவகம் தான். பொதுவாக இந்த நாலாம் பாவகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8, 12 இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்களுக்கு திரிகோண ஸ்தானமா வரும். அப்போ மறைவாக சில விஷயங்களையும் சுகங்களையும் அடையறதுக்கு காரணமா இருக்கக்கூடிய ஆதாரமாக இருக்கக்கூடிய பாவகமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் பாவகம் தான். நான்காம் பாவகம் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அழகை குறிக்கக்கூடியது. ஏன்னா வந்து அது சந்திரனும் சுக்கிரனும் காரகராக வராங்க இல்லைங்களா? அப்போ அந்த அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடியது. ஆடம்பர பொருட்கள். இப்போ வீட்டில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மெட்டீரியல் வாங்கி குவிச்சிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் பாவகத்துடைய வலிமையை பொறுத்து தான் சொல்ல முடியும். வலுப்பெற்ற நாலாம் இடம் தான் ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு நல்ல தாயை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வீடு, மனை, வாகன யோகத்தை கொடுக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வாகன யோகம். ஏன்னா சுக்கிரன் வந்து வாகனக்காரகன் இல்லையா? இப்போ ஒரு மனிதன் வந்து உண்மையிலேயே வந்து வாகனம் வச்சிருப்பாரா, அவர் வச்சிருக்கக்கூடிய வாகனம் வந்து ரொம்ப குறைவான மதிப்பு கொண்டதா, இல்லை அதிக உயர் ரக மதிப்பு கொண்ட வாகனங்களை வச்சிருப்பாரா, வீடு கூட நீங்க பார்க்கும்பொழுது நார்மலா இருக்கக்கூடிய ஒரு வீடா, இல்லை வந்து ஒரு 3 ஃப்ளோர் அந்த மாதிரி பெரிய வீடுகளில் வாழ்வாரா, அவருக்கான கொடுப்பினை என்ன அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் பாவத்தோடு தான் சம்மந்தப்படும். ஸோ இவ்வளோ ஒரு சிறப்புகளை கொண்ட இந்த நான்காம் பாவகம் ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆளுகைக்குள்ள வரும்பொழுதும் என்னெல்லாம் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் அது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மனிதனுக்கு நான்காம் இடத்தின் தசாபுக்தி காலங்கள் என்னெல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத பொதுவான பலனா பார்க்கலாம். இது உங்க சுய ஜாதகத்துல நான்காம் அதிபதியுடைய இருப்பு எப்படி இருக்குன்றதுன்றத பொறுத்து பலன்கள்ல மாறுபாடு இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நாலாம் இடத்துல சூரியன். இப்ப நாலாம் இடம்ன்றது தாயார் ஸ்தானம் இல்லையா? அப்போ இந்த ஸ்தானத்துல சூரியன் இருக்கிறார் அப்படின்னா தாயார் வந்து அந்த குடும்பத்துல வந்து மூத்தவங்களா இருப்பாங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு நிறைய இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட நபர்களோ இல்லை அரசியல் சம்மந்தப்பட்ட அரசாங்க தொடர்புகளோ வந்து போற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து அந்த வீட்டில் இருக்கும். பொதுவாக மாடி வீடா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக அந்த மாதிரி நபர்களுக்கு. நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது இவங்க வீடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து டோருக்கு கண்ணாடி டோர்கள் போட்ட ஜன்னல்கள் நிறைய இருக்கும். வீடே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமா இருக்கும். மேக்சிமம் இவங்க வீடு பக்கத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கோயில் இருக்கும். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சிவாலயங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் பொதுவாக சூரியன் நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது வரக்கூடிய நல்ல விஷயங்களாக இருக்கும். சில சில கெட்ட பலன்களும் உண்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளை வந்து ஜாதகர் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, கொஞ்சம் அந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸும் இவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் இவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை அப்படின்றது ரொம்ப ப்ராமினட்டாக தொடர்புல இருக்கும். பிதுராஜித சொத்துக்களை அடையக்கூடிய யோகியதையும் பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு ஏற்படும். ஓகேங்களா? இது வந்து ஒரு பொதுவான பலன். நெக்ஸ்ட் பார்க்கும்போது சந்திரன் நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாருன்னா சந்திரன் வந்து திக்பலம் அடைவார் இந்த இடத்துல. அப்போ நாலாம் இடம்ன்றது தாயார் ஸ்தானம் அப்படின்றதுனால சந்திரன் இங்க இருந்தார் அப்படின்னா தாயாரே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மனசஞ்சலம் உடைய தாயாராக இருப்பார். எமோஷ்னலி இம்பேலன்ஸ்டான ஒரு தாய் தான் வந்து இவங்களுக்கு அமையும். பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிக்கிறது, எல்லா சொத்து சுகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள் பார்க்கும்பொழுது சுற்றிலும் இப்போ நீர்நிலைகள்லாம் இருக்கிற மாதிரி, ஒரு பக்கத்துல ஒரு ஏரி இருக்கிற மாதிரி, ஒரு ஆறு இருக்கிற மாதிரி அமைப்புகள். இவங்க வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி வசதி இருக்கும். பொதுவாக இவங்க சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்கிறது, ஒரு போர் இருக்கிறது, இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட வகையில் தண்ணீருடைய வசதி வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த மாதிரி நீர் சார்ந்த விஷயங்களை வந்து நன்கு அனுபவிக்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. 4ஆம் இடத்துல புதன். ஜென்ரலி 4ல புதன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துல ஒரு ஆசிரியரோ இல்லை ஜோதிடரோ வங்கி பணியில வேலை செய்யக்கூடிய நபர்களோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். 4ல புதன் இருக்கிறதுன்றது சில நேரங்கள்ல எதையாவது முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து தொலைச்சிட்டு தேடுறது, வச்ச இடம் மறந்துட்டு அதை தேடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்ல பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சொத்துக்கெல்லாம் வந்து வேற பேர்ல மாத்தி எழுதுறது, திரும்பவும் அகைன் வந்து மாத்தி வேற ஒருத்தர் பேர்ல எழுதுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வந்து பத்திரப்பதிவு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா 2 முறை அதை பண்ற மாதிரியான விஷயங்கள் வந்து 4ல புதன் இருக்கும்பொழுது ஏற்படுகின்றது. நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது 4ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. இந்த 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுன்றது தாயார் வகையில ஒரு புத்திர தோஷத்தை இண்டிகேட் பண்ணுது உங்களுக்கு. ஓகேங்களா? பட் ஜென்ரலி 4ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள்ல ஜாதகர் வந்து ரொம்ப கண்ணியமாக நடந்து கொள்ளக்கூடிய நபராக இருப்பார். குழந்தைகள் வகையில சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்து இருந்துட்டே இருக்கும், ஜாதகருக்கும் இருக்கும் அந்த பிரச்சனை. அரசாங்க சார்புடைய நபர்கள், அந்த மாதிரி ஆன்மீக பெரியோர்கள் வர்றது, வீட்டுக்கு வந்துட்டு போறது, அவங்க வீடு பக்கத்திலே கோயில் இருக்கிறது, கோயில் காரியங்கள்ல பூஜை ஹோமங்கள்லாம் வீட்டுல பண்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய 4ஆம் இடத்துல குரு இருக்கும்பொழுது ஜாதகருக்கு ஏற்படுத்துவார். அடுத்து பார்க்கும்பொழுது 4ஆம் இடத்துல சனி பகவான். ஜென்ரலி இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுன்றது அவ்வளோ ஒரு நல்ல விஷயமா எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனா இதுல வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொத்துக்கள்லாம் வாங்கும்பொழுது செகண்ட் ஹேண்டா வாங்கணும். ஆக்சுவலாக வண்டி வாகனம் வாங்கும்பொழுதும் செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறது, வீடு வந்து ஆல்ரெடி பயன்படுத்திய பழைய வீடுகளை வாங்குறது, அதை புதுப்பிச்சு இவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான சொத்து சேர்க்கை பண்ணும்பொழுது ஜாதகருக்கு அபரிதமான வகையில சொத்து சேர்க்கையை வந்து 4ஆம் இடம் தாமதமாக கொடுக்கும், ஆனால் உறுதியாக கொடுக்கும். முதல்ல இவங்க பண்ண வேண்டியது, வீட்டில் வந்து நிறைய தேவையில்லாத பொருளை குவிச்சு வச்சிருப்பாங்க. தேவையில்லாத பொருள்னா வந்து என்ன சொல்றது, பழமையான பொருட்கள், எப்பயோ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, 30 வருஷத்துக்கு முன்னாடி பொருட்கள்லாம் வந்து சேர்த்து வச்சிருக்காங்கனாலே அந்த வீட்டில் வந்து சனியுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமாயிடும். அப்போ வந்து வருமானங்கள் தடைபடும். இந்த மாதிரி சில சில ஆஸ்பெக்ட்ஸ்லாம் இருக்குது. அது சுயஜாதகத்தை பார்க்கும்பொழுது நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலான்றதை நம்ம அனலைஸ் பண்ணி சொல்ல முடியும். ஓகேங்களா? 4ஆம் இடத்துல ராகு. இப்போ 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலே அந்த வீடு வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு வீடுனா 2 வாசல் கொண்டதாக இருக்கும் இல்லையா? இந்த 4ஆம் இடத்துல ராகு சம்மந்தப்பட்டதுன்னா அந்த வீட்டில் வந்து 3 வாசல் வீடுகள் அமையிறது. ரொம்ப பார்க்குறதுக்கே வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாக அந்த வீடு இருக்கிறது, அந்த அந்த ஏரியாலேயே பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அட்ராக்டிவாக இருக்கிறது. அந்த மாதிரி விஷயங்களை 4ஆம் இடம் ராகு பண்ணும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு 4ஆம் இடம் கெட்டு போனால் ஒழுக்கம் சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சில 4ஆம் இடத்துல ராகு சம்பந்தப்படும் பொழுது பொதுவாக நம்ம வந்து இது ஒழுக்கத்தை பாதிக்கும், பெண்களாக இருந்தால் கற்பு ஒழுக்கம் கெடுவார்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இது மற்ற நிறைய ஆஸ்பெக்ட்ஸை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம இதை பற்றி சொல்லணும். ஓகேங்களா? பட் இவங்களுக்கும் இந்த பாம்பு புத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு க்ளோஸ் கனெக்ஷன்ஸ் இருக்குங்க. இவங்க நிறைய வந்து புத்துக்கோயில் வழிபாடு பண்ணுறது, இல்லை வந்து அந்த ஒரு புத்துக்கோயில் வந்து இவங்க ஏதாவது ஒரு பண்ணியிருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். ஒரு நாளாவது பாம்பு இவங்க வீட்டுக்குள்ளே வந்து ஒரு நாளாவது தங்கிட்டு போகாமல் இருக்காது. புரியுதுங்களா? கண்டிப்பாக வந்து பாம்பு ஒரு நாளாவது அவங்க வீட்டுக்குள்ளே வரும். இது வந்து 4ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது. நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்பொழுது 4ஆம் இடத்துல கேது. பொதுவாக கேது 4ஆம் இடத்துல இருக்கும் பொழுது தாயாருக்கு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்பாக சொல்லப்படவில்லை. தாயாரை பிரிஞ்சு வாழக்கூடிய அமைப்பு, அந்த வீட்டிலேயே இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் அந்த ஊரை விட்டு எங்காவது வெளியே போயிடலாமான்ற அமைப்புகள், இதெல்லாம் வந்து கேது 4ஆம் இடத்துல தொடர்பு கொள்ளும் பொழுது வரக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க சுய ஜாதகத்துல கிரகங்களுடைய அமர்வுகள், பெற்ற பார்வை, சேர்க்கை, சார அமைப்புகள், இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸ்ல பார்க்கும்பொழுது எக்ஸாக்டா நீங்க அடையக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை சொல்ல முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த 4ஆம் இடம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி சம்பந்தப்படும் பொழுது சில நேரங்கள்ல கருப்பு பணம் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் இந்த 4ஆம் இடம் வந்து மறைத்து வைக்கப்பட்ட சொத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்படின்றதுனால இந்த சனி வந்து எதையுமே மறைச்சு வைப்பார் இல்லையா, அந்த ஒரு இது வந்து இவங்க கிட்ட இருக்கும். அதே நேரத்துல வந்து இந்த தசாபுக்தி காலங்கள் தான் ஒரு மனிதனுக்கு வந்து சொத்து சேர்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அந்த தசாபுக்தி என்ன பலன்கள்லாம் தரும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இப்போ 4ஆம் இடத்தினுடைய தசா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா வீடை வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. இல்லைன்னா வந்து ஒரு வீடையோ சொத்தையோ வாங்குவீங்க. அதுல இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த மாதிரியான கிரகங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது ஒரு காலி மனையாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடாகவும் இருக்கலாம். ஒரு இது பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டேன் நான். இந்த 4ஆம் பாவகத்துல செவ்வாய் இருக்கும்பொழுது என்னன்றதை சொல்ல வந்துடுறேன். ஏன்னா செவ்வாய் வந்து 4ஆம் இடம் இல்லையா, கட்டிடம். அப்போ செவ்வாய் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் 4ஆம் பாவகத்திற்கு. அப்போ 4ஆம் பாவத்துல செவ்வாய் இருக்குதுனாலே அந்த மனிதனுடைய வாழ்நாள் லட்சியமாகவே வீடு வாங்கக்கூடிய எண்ணம் தான் இருக்குமே அவங்களுக்கு. அவங்க வீட்டுல வந்து எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா கட்டி முடிக்கப்படாத ஒரு போர்ஷன் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து சிமெண்ட் இருக்கிறது, ஒரு செங்கல் இருக்கிறது, ஜல்லிங்க கொட்டி இருக்கிறது, அந்த மாதிரியான அமைப்புகள் வந்து செவ்வாய் இருக்கும்பொழுது இருக்கும். தாயார் வகையில பார்க்கும்பொழுது தாயாருக்கு வந்து மிகுந்த ஒரு கோபகுணம் கொண்டவராக இருப்பார். ஜாதகருக்கும் தாயாருக்கும் ஒத்துப்போகாத மனநிலை அப்படின்றது இருக்கும். தாய் மூலமாக பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து 4ஆம் பாவகத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது ஏற்படும். இந்த போலீஸு, இராணுவம், இபி, டிரான்ஸ்ஃபார்ம் பக்கத்துல இருக்கிறது, பக்கத்துலேயே வந்து ஒரு இபி ஆஃபீஸ் இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் 4ஆம் பாவகத்துல செவ்வாய் இருக்கும் பொழுது ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய தன்மையானது இருக்கும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் இந்த தசாபுக்தி ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ வந்து ஜாதகருக்கு என்னெல்லாம் நடக்கும்ன்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், நான் அவர் வீடோ ஒரு காலி இடமோ வாங்குவார். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் இடம் தொடங்குகிற காலகட்டத்தில் தான் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு ஒரு அதாவது ஆல்ரெடி ஒரு வீட்டில் இருந்தால் கூட ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு வீட்டை வந்து கட்டி முடிக்கலாமா, அதன் மூலம் வாடகை வருமானத்தை பெற முடியுமா அப்படின்றதையும் இந்த இடம் வந்து இண்டிகேட் பண்ணும். அதையும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகளை கொடுப்பாரு. இப்போ ஒரு பதவியில இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பதவியில வந்து இவங்க இன்னும் கொஞ்சம் ஹையர் போஸ்டா போறதுக்கு, இல்லைன்னா நார்மலா இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் நிலையில இருக்கும் பொழுது ஒரு பதவி உயர்வு அடையிறதுக்கான வாய்ப்புகள், அதிலும் குறிப்பாக கல்வி சம்பந்தப்பட்ட துறைகள்ல நிறைய வாய்ப்புகளை வந்து 4ஆம் பாவகம் ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டிலேயே இருந்து தொழில் செய்வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து 4ஆம் இடத்தின் தசாபுக்தி காலங்கள்ல ஜாதகருக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், சரி வீட்டுல இருந்து பண்ணலாமே அந்த பிஸ்னஸ் அப்படின்றது அவங்களுக்கு எண்ணங்கள் ஏற்படும். பொதுவா யார் ஒருத்தருடைய ஜாதகத்துல 4, 10 தொடர்பு இருக்குதோ அவங்க வந்து ஜென்ரலி வீட்டுல இருந்தே பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பொருள் ஈட்டக்கூடிய ஆதாரத்தை வந்து அடைவார்கள். ஓகேவா? அடுத்து இந்த 4ஆம் பாவம் டைரக்டா 10ஓட கனெக்டட்ல இருக்குது அப்படின்றதுனால கௌரவம் ஒரு உயரக்கூடிய எல்லா விஷயங்களும் ஜாதகருக்கு அந்த காலகட்டத்தில் தான் ஏற்படும். தாயார் சார்ந்த வகையில ஒன்று ப்ளஸ் நடக்கலாம், ஒன்று மைனஸ் நடக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் நடக்கும். தாயாரை கூட கொண்டு வந்து வச்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்துல தாயார் வந்து நிரந்தரமா பிரிந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் வந்து இந்த காலகட்டத்துல ஏற்படும். பொதுவா சுகத்தை நிறைய அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்துட்டாலே உங்களுக்கு 4ஆம் பாவகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து அதிகமான வந்து சுகங்களை தேட ஆரம்பிப்பார் அப்படின்றதுனால இந்த இதனுடைய மறைவு ஸ்தானங்களான 8, 12 வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ வந்து ஜாதகர் அந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி போறதுக்கான வாய்ப்புகளையும் வந்து 4ஆம் இடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாத்துலயும் ரொம்ப முக்கியமானது. 4ஆம் இடம் வெளிநாடுகளை குறிக்கக்கூடியது. 5ஆம் இடம் பூர்வீகம்ன்றது நம்மளுடைய இடத்த குறிக்கக்கூடியது. அதுக்கு 12ஆம் இடமான இந்த 4ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடை சொல்லக்கூடியது. அப்ப நிறைய வந்து டிராவல் பண்ணுவாங்க. எப்படின்னா இந்த மாதிரி ஃபாரின் போறது, அந்த மாதிரி. ஏன்னா 8, 12 வேலை செய்யும் இல்லையா, ஜாதகர் வந்து சுத்திக்கினே இருக்கிறது. காலில் ஒரு சக்கரம் கட்டினா அந்த தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் ஜாதகர் வந்து அந்த ரவுண்ட்ஸ்லேயே இருப்பார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் வேலை செய்யும் பொழுதுதான் தசாபுத்தி காலத்தில் தான் ஜாதகருக்கு ஏற்படும். இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தாங்க. இப்போ ஒவ்வொரு கிரகம் 4ஆம் இடத்துல இருக்கும் பொழுதும் நீங்கள் எந்த விதமான விஷயங்களை வந்து செய்யணும், எந்த விதமான விஷயங்களை நீங்க செய்யவே கூடாது அப்படின்ற சில நுணுக்கங்கள்லாம் இருக்கிறது. அது ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தையும் நம்ம பார்த்து அனலைஸ் பண்ணும் பொழுது அதற்கான பலன்கள் என்னன்றதை நம்மளால உறுதியா வந்து கணிச்சு அந்த தசாபுக்தி காலங்களிலும் உங்களுடைய நிலைப்பாடுகளை இன்னமும் உயர்த்தி கொள்வதற்கு வழிவகை செய்வதாக அமையும். ஓகேங்களா?